இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, இந்த சோசியல் மீடியா அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்ததுக்கப்புறம் எல்லாருமே பிரபலமாகணும் அப்படின்னு ஒரு ஆசைப்படுறது வந்து ஒரு நியாயமான விஷயமாயிடுச்சு. எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும். ஏன்னா இப்போ நான் இங்கே வந்து பேசுகிறேன் அப்படின்னா நான் பிரபலமாகணும்னு தான் ஆசைப்பட்டு தான் நான் பேச போகிறேன், அது இல்லைன்னு சொல்ல வரல. இப்போ ஒரு சில பெண்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா சிலர் வந்து ரொம்ப கவர்ச்சி நடனம் ஆடுவாங்க, சிலர் வந்து குக்கரி ஷோ பண்ணுவாங்க, சிலர் பக்தியாக பண்ணுவாங்க. இது எல்லாமே அவங்க அவங்களுக்கு பிடித்த வழிகளில் எப்படியாவது தன்னை வந்து வெளிப்படுத்தி காட்டிக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக ஒன்று பண்ணுவாங்க. இதில் தவறே கிடையாது. ஏன்னா இன்றைய காலகட்டம் வந்து பப்ளிசிட்டியை தான் நம்புதே தவிர அவனுடைய பொட்டன்ஷியலை நம்புறதே கிடையாது. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது வந்து எல்லாருக்குமே உண்டான ஒரு தாட் ப்ராசஸ்ன்னு வச்சுக்குவோம். ஆனால் ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டான ஒரு நல்ல குடும்பத்தில் இருக்கிற ஒரு நல்லதாக ஒரு எஸ்டாப்ளிஷ்டான ஒரு நடிகர்கள் நடிகைகளும் இந்த ஒரு பிரபலத்துக்காக சில விஷயங்கள் பேசுகிறது தான் மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அப்படி மனசுக்கு ரொம்ப வருத்தமான ஒரு விஷயந்தான் நடிகை vanitha vijayakumar. நடிகை vanitha vijayakumar வந்து ஆரம்பத்திலேருந்து விஜய் கூட படம் நடித்தவங்க. அவங்க சந்திரலேகான்னு ஒரு படம் பண்ணவங்க, அதுக்கப்புறம் வந்து ராஜ்கிரண் சாரோட மாணிக்கம்னு ஒரு படம் பண்ணவங்க, அதுக்கப்புறம் காணாமல் போயிட்டாங்க. அப்புறம் ரொம்ப சீக்கிரமாகவே ஆகாஷ் அப்படி நடிகர் ஆகாஷ்ங்கிற ஒருத்தரை கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அது அப்படியே அந்த லைஃப் போயிடுச்சுன்னு வச்சுக்கோமே. அவங்களுக்கு ஒன்று வந்து குழந்தைகள் இருக்காங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது திருமணம், மூணாவது திருமணம், நான்காவது திருமணம், இந்த மாதிரியே வந்து ஒவ்வொரு திருமணமும் பண்ணுறாங்க. vanitha vijayakumar வந்து குக் வித் கோமாளியில் பாப்புலர் ஆனாங்க. அப்புறம் நிறைய மேடைகளில் போய் பேசுகிறாங்க, ப்ரொமோஷன்ஸுக்கு பேசுகிறாங்க. அவங்கள பற்றி பேசினாலே வந்து அட்ராக்ஷன் தான், சென்டர் ஆஃப் the comedy அப்படின்றதுக்காகவே நம்மளும் சோஷியல் மீடியா நண்பர்களும் அப்படியே ஈ மொய்க்கிற மாதிரி மொச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களும் அதுக்கு ஏற்றாப்புல கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ அவங்க கொடுத்துருக்க கண்டென்ட் என்னென்னா, நான் 40 கல்யாணம் கூட பண்ணுவேன், இன்னும் நாளையே தாண்டலை, கல்யாணம் வேறு, ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப் வேறு, நான் யார் யார் கூட இருப்பேன், அதெல்லாம் கேட்குறது யார், அது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஒரு ஆணும் பெண்ணும் தனிப்பட்ட முறையில் சந்திச்சுக்கிறது பேசுகிறது தவறா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? இப்போது இது வந்து நான் சரி அப்படின்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னா இதற்கு எதிராக போர்க்கொடி தூக்குறதுக்கு ஒரு கூட்டம் வரும். தவறு அப்படின்னு சொல்லிட்டு இதில் என்ன தவறு இருக்குது அப்படின்னு போர்க்கொடி தூக்குறதுக்கு வரும். அவங்க சொல்கிறபடி அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். அந்த தனிப்பட்ட விருப்பத்தை நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஆனால் இதை வந்து நீங்கள் பொதுவெளியில் சொல்கிறது வேண்டிய நெசசிட்டி என்ன, அதுதான் என்னுடைய கேள்வி. நீங்கள் பொதுவெளியில் சொல்கிறதுனால இதை பார்க்குற நிறைய பேருக்கு வந்து ஒரு தப்பாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அதை தப்பாக யோசிக்க தோணும். அவங்களோட சிந்தனையில் அது ஒரு மாற்றம், வேதியியல் மாற்றம் நடந்து அதுக்கப்புறம் அவங்க வேறு ஏதாவது ஒன்று யோசிக்கிறாங்க அப்படின்னா அது வேறு. இப்போ நீங்களே வந்து இந்த மாதிரி ஒரு பொது மேடைகளில் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பேசுகிறீங்க அப்படின்னா அது ஒரு தப்பான உதாரணம் ஆயிடாதா? உங்களுக்கும் குழந்தைகள் இருக்காங்கல்ல. அப்போ நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, இங்கே தவறு செய்யாத மனிதர்கள் இல்லை. தப்பு தண்டா ரகசியமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது, நடக்கும், இனிமேலும் நடக்காமலே இருக்கவே இருக்காது. இங்கே எல்லாமே வந்து அப்படியே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பரிசுத்தமாகவே எல்லாமே நடந்துடும் அப்படின்னு சொல்லவே முடியாது. தவறுகள் நடக்கும். நடந்த தவறை வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு அதிலிருந்து கடந்து போகிறது தான் வாழ்க்கை. உங்களுக்கு ஒரு விஷயம் நடந்துருச்சு, உங்களை சுற்றி ஈ மொய்க்கிற மாதிரி மொய்க்கிறாங்க அப்படின்னா நீங்கள் டென்ஷன் ஆகுறீங்க, கத்துறீங்க அப்படின்னா அதில் தவறு கிடையாது. ஆனால் அதை ப்ரொஜெக்ட் பண்ணி பேசாதீங்க. நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணி பேசுகிறதுனால என்ன ஆகிடுது அப்படின்னா அடுத்தவங்க அதனால் பாதிக்கப்படுறாங்க. அடுத்தவங்க பாதிக்கப்படுற அந்த ஒரு வழி நாளைக்கு உங்கள் குடும்பத்தில் நடக்கும்போது தான் தெரியும்.
இப்போ உங்களுடைய தந்தையாரான விஜயகுமார் அவர்கள் வந்து நிறைய இடங்கள்ல வருத்தப்பட்டு பேசுறதும் ஒதுக்குறதுக்கும் ஒரு காரணம் என்னன்னா, அவருடைய சமுதாயத்தில் அவருக்குன்னு ஒரு அந்தஸ்து இருக்கு இல்லையா, அந்த அந்தஸ்தை குறைக்கிற மாதிரி ஆயிடுதேங்கிறதுனால தான் அவர் பயப்படுறாரு. நான் அந்தஸ்துக்காக சொல்ல வரல, ஆனால் நம்மளுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு எல்லாத்தையுமே வந்து ஒரு இடத்துல பொது வழியில் நம்ம சொல்லும்போது அது ரொம்ப தப்பாக சித்தரிக்கப்படும். ரெண்டாவது, வனிதா விஜயகுமார்கிட்ட கண்டென்ட் கிடைக்கும், அதனால போய் மொதல் ஆளாக போய் நெல்லு அப்படின்னு போய் நிற்கலாம். இதெல்லாம் என்னத்துக்கு, நமக்கு எதுக்கு இந்த விளம்பரம்? ரெண்டாவது வந்து இதில் உங்களுக்கு என்ன கிடைச்சிருச்சு? ஒரு ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது it's a matter of 5 minutes அப்படின்னு சொல்லுவாங்க. It's a matter of 5 மினிட்ஸுங்கிறது ஊர் உலகத்தில் இருக்க 50 பேருக்கும் தெரியும். அதை நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணி அவசியம் இல்லை. 4 கல்யாணம் பண்ணுங்க, 40 கல்யாணம் பண்ணுங்க, கல்யாணங்கிறத யாருமே குறை சொல்லவே கிடையாது. இங்கே வந்து முறைப்படி வந்து ஒரு கல்யாணம் பண்ணி முடியலை அப்படின்னும் போது இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறதுல இங்கே யாருமே வந்து இல்லீகல்னு சொல்லவே இல்லையே. முறைப்படி எல்லாமே நடந்துச்சுன்னா எல்லாமே தப்பு கிடையாது. ஆனால் அதை ஏன் நீங்கள் சித்தரிக்கிறீங்க? அதை எதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க? அது ஒரு படத்துடைய ப்ரொமோஷன்ஸ்க்கு நீங்கள் அதை பற்றி ஏன் பேசுகிறீங்க? ஒரு படத்தோடைய ப்ரொமோஷன்ஸுக்கு நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா ஒன்று அந்த படத்தை பார்க்க வைக்கிறதுக்காக நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை இழுக்கிறீங்க அப்படின்னு தானே அர்த்தம். அப்போ நீங்கள் ஒரு படத்தை தப்பாக சித்தரித்து காட்டுறதுனால அந்த படத்தில் இருக்கிற நல்ல விஷயங்களும் வந்து தப்பாக சித்தரிக்கப்படுது இல்லையா? அதனால் எக்காரணத்தை கொண்டும் vanitha vijayakumar இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னும் போது நாம தான் வந்து கொஞ்சம் டீசெண்டாக இந்த பொண்ணுக்கு இதே வேலை தான் பார்ப்போப்பா அப்படின்னு விட்டுட்டு போயிடணும். ஏன்னா அவங்களுக்கும் ஒரு குழந்தைகள் இருக்குது, அவங்களுக்கும் ஒரு பெரிய லைஃப் இருக்குது. சில நேரங்களில் தவறுகள் செய்வது இயல்பு தாங்க. ஒரு தவறு செஞ்சுட்டோம் அப்படின்றதுக்காக அதை மறைக்கிறதுக்காக திரும்ப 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 4 விஷயங்களை வந்து ஏற்றி பேசுறது, ஏற்றி பேசி ஏற்றி பேசி அந்த தவறை வந்து நம்மளே வந்து அதிகப்படுத்திக்கிறதுனால யாருக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அது இன்னமும் வந்து அதிகமாகத்தான் செய்யும். அதே இடத்துல ஒரு இடத்துல அந்த தவறை நம்ம பேசிட்டோம் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு கட்டத்தில் எல்லாரும் பேசுவாங்க, ஊரே பேசும். ஆனால் அடுத்த கட்டத்தில் வேற ஒரு பிரச்சனை வரும்போது இதை மறந்துடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அஸ்வின் அப்படின்னு ஒரு நடிகர் ஒரே ஒரு இதில் 39 கதை கேட்டேன், ஒரு கதை கேட்டு நான் படுத்து தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி 39 கதையை தூங்கிட்டு இந்த ஒரு கதையை தான் எந்திரிச்சேன் அப்படின்னு சொன்னார். வச்சு செஞ்சாங்க. அதுக்கடுத்து வந்து அவர் பேசுகிறதே நிப்பாட்டிட்டார். இப்போ அவர் எங்கே இருக்காருன்னு கூட தெரியாது. இப்போ உட்காந்து அதை பற்றி யாராவது உட்காந்து டாக் ஆஃப் the டாப்பிக்காக பேசிகிட்டு இருக்காங்களா? அடுத்தடுத்த பிரச்சனையை பற்றி ஓடிக்கிட்டே தானே இருக்கிறது வாழ்க்கை. ஸோ இந்த இடத்துல வந்து vanitha vijayakumar அவர்கள் இப்படியே திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்க நேம் டேமேஜ் ஆகிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அடுத்த சந்த நேரும் நேமும் டேமேஜ் ஆகும் அப்படிங்கிறது தான் ஆணித்தரமான உண்மை. இது வந்து ஒரு பெற்றோராக இருந்து பொறுப்போட சில விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.